தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை என்பது திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் 8 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. அதாவது நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் தான். அதே போல் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்கயம், அப்புறம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, இந்த பகுதியிலலாம் 7 சென்டிமீட்டர் மழையானது அதிகபட்சமாக மழையானது பதிவாயிருக்கு. அதே போல் காரைக்கால் பகுதி, அப்புறம் ராணிப்பேட்டை மின்னல், இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையானது கடந்த 24 மணி நேரத்தில் அதிகமாகவே 6 சென்டிமீட்டர் கிட்ட பதிவாயிருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா 24 மணி நேரத்தில் நமக்கு எங்கே வேணாலும் வந்து 15 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகலாம் அப்படிங்கிறது தான் செய்தி. அதாவது செப்டம்பர் நாளைக்கு வந்து 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி வரைக்கும் இப்போ வந்து நமக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 20ஆம் தேதி வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் 2 நாள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தமிழ்நாட்டுக்கு மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வரைக்கும்? செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும். இதெல்லாம் இருக்கட்டும் சார், அடுத்த கட்டமாக நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்கும்? இந்த மாத இறுதியில் ஏதோ ஒரு தீவிரமான நிகழ்வு வரும்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, அது உண்மையா, அது உறுதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது கிடையாது. இந்த மாத இறுதியில் செப்டம்பர் 26, 27, 28 இந்த தேதியில் வங்கக்கடல் பகுதியில் ஒரு நிகழ்வு, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை அது புயலாக கூட இருக்கலாம், ஒரு தீவிரமான நிகழ்வு நம்மளுடைய தெலுங்கானா, அந்த பக்கம் ஒடிசா இந்த பகுதியில் வந்து கரையை கடந்து செல்லும். வடகடலோரம் வடக்கு நோக்கி போகும். அது வடக்கு நோக்கி போகிறனால தமிழ்நாட்டுக்கு நமக்கு மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வர்றதை பொறுத்து தான் இருக்குது. உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 26, 27, 28 தேதியில் அது வடக்கு நோக்கி வரப்போகுது. இதனால் நமக்கு பலத்த மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு எப்படி இருக்குங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். பெரிய லெவலில் நமக்கு பாதிப்பு இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானா, அந்த பக்கம் ஒடிசா, இது இந்த பகுதிகளெலாம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மேற்கோங்க அந்த பகுதிகளெல்லாம் ஒரு மிகப்பெரிய பலத்த மழையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது அந்த பகுதிகளில். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நமக்கு தென்மேற்கு பருவமழை என்பது, அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி இன்னைக்கு இது வரைக்கும் நமக்கு பார்க்கையில் வந்து இயல்பாக வந்து நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவுங்கிறது 27 சென்டிமீட்டர். ஆனால் 27 சென்டிமீட்டர் பதிவாயிருச்சு. -1% தான் குறைவு. நன்றி.